ஈடுபட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு ஒரு எட்டு வருஷமா அந்த ஆடு வளர்ப்பு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆரம்பத்துல எனக்கு ஏகப்பட்ட இழப்புகள் இருக்க செஞ்சது.
இப்போ நீங்க ஆ
ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா கிட்ட எனக்கு ஆட்டுக்குட்டியே இழப்பீடு வந்துருச்சு, செத்து செத்து போச்சு.
வந்துச்சு. இதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க? இதுல இருந்து எப்படி
அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் செம்பரி ஆடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச அளவு இடத்துல நூறு ஆடுகளுக்கு மேலே வாங்கி வெறும் நாற்பத்தஞ்சு நாட்கள்ல பசுந்தீவனங்களே கொடுக்காம அடர் தீவனங்களை வந்து அதிக அளவுலையும் காஞ்ச தீவனங்கள் வந்து குறைஞ்ச அளவுல கொடுத்து குறிப்பா பார்ட் டைமா வந்து இதுல ஒரு சுமார் எட்டு வருடங்களா வந்து லாபம் சம்பாதிச்சிட்டு வர்றாரு. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆடு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவிலே உங்களுக்கான பதில் வந்து இருக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ பிடிக்கலைன்னா நீங்க தாராளமா டிஸ்லைக் பண்ணிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயில்பட்டி பக்கத்துல வாண்டரம்பட்டி அப்படிங்கிற ஊர்ல வந்து நம்ம நண்பர்கிட்ட தான் வந்து இந்த செம்பரி ஆடு வளர்ப்பை வந்து எப்படி வளர்த்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எளிய முறையில பெரிய லெவல்ல வந்து பண்ணை எதுவுமே அமைக்காம வந்து எளிய முறையில வந்து பண்ணைகளை அமைச்சு ஆனா ஆடுகளை வந்து அதிகமா வந்து பெருக்கி அவங்க அதிகமான லாபம் வந்து இது வரைக்கும் நல்ல முறையில எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எந்த முறையில வந்து அதை எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்தி நம்ம அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கிறோம். ஆ வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இப்போ நம்மகிட்ட வந்து செம்பரி ஆடுகள் வந்து என்ன மாதிரியான ஆடுகள் வந்து நீங்க வந்து வளர்த்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
நான் மயிலம்பாடி மயிலம்பாடி ஒரிஜினல் மயிலம்பாடி இருக்கேன்.
ஆ சரி
நான் ஒரு ஏழு எட்டு வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
இதை நல்லா இதை கண்ணு கருத்துமா பார்த்தோம்னா நல்ல லாபம் இருக்கும்.
ம் லாபம் இருக்கும்.
ஆமாம், ஆனால் இதே நூறு பேர் நூறு ஆடு இருந்தாலும் நூற்றி ஓராவது ஆளாக நம்ம இருந்து அதை பார்க்கணும்.
ம் ம் பார்க்கணும்.
நம்ம நம்மளுடைய பார்வையில் இருந்தால் மட்டும்தான் அது இந்த இந்த தொழிலில் லாபமும் இருக்கும், ஜெயிக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த தொழிலில் எல்லாமே நமக்கு தெரியணும்.
தெரியணும்.
ஊசி போடுறதுல இருந்து மாத்திரை கொடுக்கறதுல இருந்து அதுக்கு என்னென்ன இறவு கொடுக்கணும், எவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிற எல்லா விவரமே நமக்கு தெரியணும்.
ம் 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 தெரியணும்.
நம்ம தெரிஞ்சோம்னா மட்டும்தான் இந்த தொழில வந்து சக்சஸ்.
ம் ம் சக்சஸ்.
சில பேர் ஆளை போட்டு பார்க்கலாம்ங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆள் போட்டு பார்த்தாலும் அவங்க வந்து தூக்க அப்புறம் மே மேம்படியான வேலைகளை இவ்வளோ இவ்வளோ கொடுக்கணுங்கிற விதிமுறைகளை நம்ம சொல்லி அவங்க போடுற மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம் ம் ம்
மற்ற மற்றபடிலாம் அவங்க இப்போ ஆளை போட்டு பார்த்துடலாம், நான் வெளியூர்ல இருந்துக்கிடுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இந்த இதில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியாது.
ம் ம் ம்
எவ்வளோ தூரம் நீங்கள் முதலீடு நூறு எப்படினாலும் ஐம்பது லட்சம் போட்டீங்கனாலும் உங்களுக்கு தோல்வி தான் வரும்.
தோல்வி தான் வரும்.
ஆமாம், ஆனால் நம்ம இருக்கணும். நம்ம இருந்து பார்த்தோம்னா
ம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இன்னொரு ஜாப்ல இருந்துக்கிட்டு இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த நீங்கள் சொல்கிற இந்த மெத்தடை தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம ஆடை வாங்கி விட்டு ஆட்களை வச்சு நம்ம சம்பாதிச்சு மேனேஜ் பண்ணிடலாம், மேனேஜ் பண்ணி நம்ம லாபம் எடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு உங்களுடைய ஆலோசனை என்ன?
இப்போ நம்மளா இருந்தோம்னா வழக்கமாக அதை வந்து பார்ப்போம்.
ம்
காலையில எழுந்திரிச்சு அதனுடைய வளர்ச்சி எப்படிங்கிற இருக்குங்கிறது நமக்கு தெரியும்.
ம் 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 ம்
நம்ம வந்து குட்டி வாங்கும் போதும் சரி விற்கும் போதும் சரி நம்ம நான் தான் போய் எடுத்து வருவேன்.
ம் ம்
அது எப்படி குட்டியா இருக்கு, அது கட்டை கால் குட்டியா இருக்கா இல்லைன்னா பெருசா இருக்கா அப்படிங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும்.
தெரியணும்.
அதுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
இருக்கணும்.
நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம நம்ம கண்டிப்பா வந்து இந்த தொழில வந்து நம்ம ஜெயிக்க முடியாது.
ம் ஜெயிக்க முடியாது. ம்
ஃபர்ஸ்ட் என்ன மாதிரியான குட்டி வாங்கணுங்கிறத தேர்வு பண்ணணுங்கிறத நம்ம ரொம்ப உறுதி. அதே மாதிரி வாங்கும் போது விற்கும் போது நம்ம கையில எவ்வளோ எப்படி விற்கமோ அதுதான் நம்ம தொழில ஜெயிக்கிறதுக்கு உண்டான மூல காரணமே அதுதான்.
இப்போ நம்ம இந்த ஆ
ஆனா அதிகப்படியான பழக்கங்கள் இருக்கணும்.
ம்
இதை எப்படி மாத்தணுங்கிற விதிமுறைகள் நமக்கு தெரியும், தெரியல அப்படின்னோம்னா மொத்தத்துக்கு ஆமா.
தெரிஞ்சிருக்கணும். இப்போ நீங்கள் இந்த இப்போ நீங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்கிறீங்களா, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம வரும்போதே எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடுறது கிடையாது. இந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எப்படி உருவாக்கிக்கிறது?
இப்போ ஐடி ஃபீல்டுல நீங்க இருக்காங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்களா, ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு நான் சொன்ன இந்த முன்னாடி சொன்ன எந்த விவரமே அவங்களுக்கு தெரியாது.
ம் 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 தெரியாது தெரியாது.
ஆளை போட்டு மட்டும் தான் பார்ப்பாங்க அவங்க.
ம்
ஆளை போட்டு பார்த்து சரி நம்ம வாங்கி விட்டுருக்கோம்ல அப்படிம்பாங்க.
ம் ம்
வா அதாவது செம்பரி குட்டி எவ்வளோ உயரம் இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன குட்டியா இருந்தாலும் அது முழு அதாவது எடை தெளிவு கறி இதுக்கு தான் வந்து மதிப்பு தவிர மற்றபடி எவ்வளோ உயரம் இருக்கு, நான் வந்து வாங்கும்போதே பதினாலாயிரத்துக்கு வாங்கினேன் பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
பதினாலாயிரம் பதினஞ்சாயிரம்னா நீ எவ்வளவு பெருசா வாங்கினாலும் இவ்வளவு நீள கொம்பா இருந்தாலும் சரி, ஆனா வளர்ப்பு இல்லைன்னா அந்த கிடாய்க்கு மதிப்பு இல்லை.
ம் ம் மதிப்பில்லை. ம் ம்
சின்ன குட்டியா இருந்தாலும் பத்து கிலோ ஒரு தரத்துல சின்ன சின்ன குட்டியா இருந்தாலும் அது எடைக்கு பதினாலு கிலோ பதினஞ்சு கிலோ கறிக்கு வந்ததுன்னா அது வந்து இப்போ இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரத்துக்கு வித்துரும்.
ம் ம் வித்துரும்.
ஆமா. ஆனா அதே இது நீங்க பெரிய இவ்வளவு நீள கொம்பா இருந்து அது இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரத்துக்கு நம்ம வாங்கினது பதினாலாயிரம் வந்து பதினேழு ரூபா பதினெட்டு ரூபாய்க்கு தான் கேட்பாங்க.
ம் கேட்பாங்க.
ஏன்னா கறி இல்லை அப்படின்னா இப்ப பெரிய கிடாய் ஆயிடுச்சுன்னா வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும், கறி எதுவும் இருக்காது.
ம் ம் கிடையாது.
சின்ன குட்டியா இருந்ததுன்னா அதுக்கு தக்கன வளர்ப்பு இருந்ததுன்னா அதுல நல்லா கறி இருக்கும், நல்லா இடம் நிற்கும்.
ம் ம் கறிக்கடம்.
அப்பதான் கறி கடைக்காரங்க வந்து வாங்குவாங்க.
சரி, இப்போ நீங்கள் அந்த குட்டியை வந்து நீங்கள் எந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து இந்த குட்டிகளை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
இந்த குட்டி என்ன நம்ம அதான் சொன்னல ஏற்கனவே, நம்ம வந்து நேரடியாக போய் ஏற்கனவே இவ்வளோ நாள் நான் வளர்த்த சரி எக்ஸ்பீரியன்ஸில் பக்கத்தில் எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்ககிட்ட போய் இப்போ வாங்கிட்டு வருவாங்க.
ம் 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 ம்
அவங்க ஏற்கனவே போட்டு ஒரு நாற்பது குட்டி ஐம்பது குட்டி வளர்ப்பாங்க.
ம் ம்
அதையும் வாங்கிட்டு வருவேன். வாங்கிட்டு வந்து ஒரு பத்து ஒரு ஒரு மாசத்துல வித்துருவேன் ஏற போட்டு.
நீங்கள் வந்து குட்டிகளை வந்து எடுக்கிறது அதிகபட்சம் எவ்வளோ நாளைக்குள்ள நீங்கள் வந்து இந்த குட்டிகளை வந்து சேல் பண்ணுறீங்க?
நான் எப்படினாலும் ஏழு மாதம் எட்டு மாதம் அந்த மாதிரியான தரத்தில் உள்ள குட்டிகளை தான் நான் எடுப்பேன்.
ஆ குட்டிகள் எடுக்கிறீங்க. ம் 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 ம்
எப்பவுமே வந்து இந்த மூணு மாதம் அந்த ரெண்டு மாதம் இந்த பால்குடி குட்டி ஒரு ஜோடி பன்னெண்டாயிரம் பதிமூணாயிரம் இதெல்லாம் நான் எடுக்க மாட்டேன்.
ம்
பதினாறாயிரம் பதினேழாயிரம் இப்படி குட்டிகளை வாங்குவேன்.
ம் ம்
அப்படியே வாங்கி ஒரு ஒரு மாதம் இறை போட்டு அதுதான் நமக்கு வந்து அந்த இறை சீரணமாகறதுக்கும் ஏற்கனவே அவங்க இறை போட்டு பழகுனதுக்கும் கரெக்டாக இருக்கும்.
ம் சீரணமா. ம் கரெக்டாக இருக்கும். ம் இருக்கு.
அப்போனா தான் நமக்கு சேதாரங்கள் இருக்காது.
இப்போ நீங்கள் வந்து ஏழு மாத குட்டிகளை வந்து நீங்கள் எடுத்து வரணும்னு சொல்லியிருக்கீங்க. இந்த குட்டிகளுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு வந்து எந்த மாதிரி கொடுக்குறீங்க, என்னென்ன உணவு கொடுப்பீங்க, எத்தனை டைம் கொடுக்குறீங்க, எவ்வளோ எவ்வளோ கொடுப்பீங்க?
ஒரு நாளைக்கு மூணு டைம் வந்து அடர் தீவனம் கொடுப்பேன்.
அடர் தீவனம்.
ஆமாம், அடர் தீவனம்னா பருத்தி கொட்டை,
ம் ம் ம்
குச்சி புண்ணாக்குன்னா பெரும்பாலும் அந்த தொட்டியில் போட்டு நான் சொல்லுவேன்ல, அந்த தொட்டியில் போடுறது.
ம்
அப்புறம் பீர் மால்ட்டுன்னு ஒன்று இருக்கு.
ம்
பீர் மால்ட்டை வந்து என்கிட்ட தொட்டி இந்த அந்த உர தொட்டி இருக்குல்ல, அந்த உர தொட்டியில் அப்புறம் இருபத்தஞ்சு கிலோ போடுவேன்.
ஆ ஆ ஆ சரி.
ஒரு தோரம் தூசி இருக்குல்ல, அந்த தோரம் தூசி ஒரு பத்து கிலோ சேர்த்து அதில் போட்டுருவேன்.
ம் ம்
அதை தண்ணி வேணுங்க தண்ணியை ஊற்றி வச்சிருவேன். தண்ணி அதில் பிடிச்சிக்கிடும்.
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த பீர் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, பீர் சக்கை.
ஆ பீர் சக்கை வேற, பீர் மால்ட்டு வேற.
ஆ இது மால்ட்டு வேறு.
ஆமாம்,
ஓ சரி. இப்போ நீங்கள் அந்த பீர் மால்ட்டு தான் நீங்கள் போடுறது.
பீர் மால்ட்டு வந்து தண்ணி குடிக்கிற இடத்துல தொட்டியில் கலக்கி விட்டுருவேன்.
தண்ணி ஒன்றா சேர்த்து கலக்கி விட்ருவீங்க.
ஆ கலக்கி விட்டுருவேன்.
எவ்வளவு நீங்கள் வைப்பீங்க வைக்கிறது?
ஒரு இருபத்தஞ்சு கிலோ, அதாவது ஒரு குட்டிக்கு அரை கிலோ கணக்கு வச்சு வைப்பேன்.
ஒரு டைமுக்கு இருபத்தஞ்சு கிலோ பீர் மால்ட்டு கொடுக்குறீங்க.
ஆமாம், பீர் மால்ட்டு.
ம் அது வந்து ஒரு மா ஒரு பீர் மால்ட்டு வந்து ஒரு பேக்கு ஒரு பேக்கு வந்து எத்தனை கிலோ இருக்கும் இருக்கிறது?
ஆமாம், ஐம்பது கிலோ இருக்கும்.
ஐம்பது கிலோ. அது ஒரு ஒரு பேக்கோட ரேட் எவ்வளோ இருக்கும்?
ஆமாம், ஒரு பேக்கோட ரேட்டு அறநூற்றி எழுபது ரூபா வரும்.
அறநூற்றி எழுபது ரூபா வருது.
ம்
நீங்கள் வந்து அப்போ ஒரு கூட்டு அப்போ ஒரு நாளைக்கு ஒரு பேக்கு காலி பண்ணுவீங்க.
ஆமாம், ஒரு நாளைக்கு ஒரு பேக் காலியாகும்.
ஆ எத்தனை குட்டிகளுக்கு?
மொத்தத்துக்கு ஒரு நான் சொல்கிறது ஒரு எண்பது குட்டிக்கு.
எண்பது குட்டிக்கு.
ஆமாம்,
சரி சரி. தண்ணி வந்து இந்த எண்பது குட்டிகளுக்கும் ஒரு டைமுக்கு எவ்வளோ வைப்பீங்க வைக்கிறது?
ஒரு டயத்துக்கும் நான் தண்ணியை அந்த தொட்டியில் ஒரு எட்டு குடம் தண்ணி ஒரு எட்டு குடம்னா
ஆ எட்டு குடம்ங்கிறது பத்து லிட்டரா பதினஞ்சு லிட்டரா?
பதினெட்டு லிட்ரு.
பதினெட்டு லிட்டரு டு எட்டு குடம்.
ஆமாம்.
ஓகே.
ம்.
அந்த பதினெட்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி பீர் மால்ட்டு இருபத்தஞ்சி கிலோ சேர்த்து அதுக்கப்புறம் வேற என்ன இப்போ கலப்பீங்க?
ஆ
கலக்கிறது
வேற பீர் மால்ட்டு, அப்புறம் துவர தூசி.
துவரம் தூசி, இதுவும் தண்ணியிலே கலந்துருவீங்க.
ஆமாம், அதையும் தண்ணியில் ஒன்றா போட்டுருவேன். அப்புறம் துவரம் தூசி அப்புறம் மிக்ஸ் பண்ணும்போது நம்ம காடியில் ப அந்த கா பத்தல் காடியில் போடும்போது இந்த இருக்குல்ல, அந்த காடியில் மிக்ஸ் பண்ணி போடும்போது பருத்தி கொட்டை வந்து ஒரு குட்டிக்கு ஒரு நூற்றம்பது கிராம் கணக்கு, ஒரு நூற்றம்பது கிராம் கணக்கு.
ஆ, இது எத்தனை? ம். ஆமாம். ஆ. ஆமாம் ஆமாம். ஆ. ஆ. பருத்தி கொட்டை ஒரு குட்டிக்கு நூற்றம்பது கிராம். ம், சரி. ம்.
துவரம் தூசி அது ஒரு நூறு கிராம் கணக்கு.
ஆ. நூறு கிராம் கணக்கு.
ஆமாம், மொத்தத்துக்கு எண்பது குட்டி அப்படின்னா எட்டு கிலோ.
சரி சரி.
நான் கூட ரெண்டு கிலோ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டு பத்து கிலோவாக போடுவேன்.
ஆ.
பத்து கிலோ.
ஓ, வைக்கிறது.
அப்புறம் பீர் வேஸ்ட் போடுவேன் ஒன்றா சேர்த்து.
ஆ.
பீர் வேஸ்ட் ஒரு பதினஞ்சு கிலோ போடுவேன்.
ஓ சரி. இது ஒரு ஆ.
ஆமாம், மொத்தம் எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன் காடியில்.
ஆ. ஓ, தண்ணி இந்த காலையில் இது எத்தனை மணிக்கு வைப்பீங்க? தண்ணி எத்தனை மணிக்கு வைப்பீங்க? இது எத்தனை மணிக்கு வைப்பீங்க?
இது காலையில் எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு சில நேரங்களில் காலையில் ஆறரைக்கு போடுவேன்.
ம்.
வழக்கமாக போடுறது ஆறரை ஏழு மணிக்கு போட்டுருவேன்.
ம்.
அப்புறம் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு
ம்.
ஆட்டு தீவனம்னு சொல்லி தனியாக ஒரு தீவனம் இருக்குது.
சரி.
ஆட்டு தீவனத்தை எடுத்து அதையும் அது கூட ஒரு ஒரு அஞ்சு கிலோ பருத்தி கொட்டை போடுவேன்.
ம். ம்.
பருத்தி கொட்டை போட்டு அதையும் ரெண்டையும் நான் ஒரு இப்போ இருபது கிலோ ஆட்டு தீவனம் எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி போட்டுருவேன்.
ம். ம். ஓ சரி.
பீர் வேஸ்ட்டு
தண்ணி நீங்கள் வந்து தண்ணி எத்தனை மணிக்கு வைக்கிறீங்க இதில்?
காலையில் வைக்கிற தண்ணி தான்.
எத்தனை மணிக்கு?
அதுக்கப்புறம் கா காலையில் ஒரு அதுக்கப்புறம் மொதல் இறை போடுதோம்ல ஏழு மணிக்கு, ஏழு மணிக்கே தண்ணி வச்சிருவேன்.
ஆமாம், ஏழு மணிக்கு. ஓ, தண்ணி வச்சுட்டு இறைய போடுவீங்க.
தண்ணி வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இறைய போடுவேன். ஆமாம், தண்ணியை குடிச்சிரும்.
சரி சரி.
அப்புறம் மறுபடியும் இறைய தின்னுட்டு மறுபடியும் தண்ணியை குடிச்சிட்டு பெசாண்ட படுத்துக்கிடும்.
ஆ. படுத்துக்கிடும்.
அப்புறம் மேற்கொண்டு அப்புறம் நான் பக்கத்தில் படப்பு இருக்கலாம், நாற்று சோளம், நாற்று சோளத்தை சாப்பிட்டுல வெட்டி
ஆமாம். ஆ. ஆ, அது எந்த அளவில் போடுவீங்க போடுறது?
ஒரு கெட்டு கணக்கெலாம் இருக்கும். அது அது ரெண்டு கட்டு
ஆ. ரெண்டு கட்டுங்கிறது எந்த அளவில் இருக்கும்? கைட்டு ஒரு காஞ்ச கட்டு இது வந்து.
இவ்வளோ இவ்வளோ அகலத்தில் இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, ரெண்டு கட்டு இது மாதிரி சாப்கட்டில் கட் பண்ணி அதையும் இந்த ட்ரேயில் போட்டுருவீங்களா?
ஆ ட்ரெயினில் போட்டுருவேன். இந்த போட்டோம்னா சாப்பிட்டு முடிச்சோடனே அது பேசாமல் படுத்துக்கிடும்.
ஆ, இது சாப்பிட்டு முடிச்சோன்னு அதை போட்டுருவீங்களா இல்லை? ஓ சரி.
ஆமாம், அதுக்கப்புறம் ஆமாம் பன்னெண்டு மணிக்கு.
தேவைன்னா அது போய் சாப்பிட்டுக்கிடும். ம். ஆ.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணிக்காக தான் நான் சொன்னோம்ல ஒரு இருபது கிலோ ஆட்டு தீவனம், அது எல்லாமே மிக்சிங் எல்லாமே சேர்ந்துருக்கும்.
ஆ. ஆ. ஓ, இது வந்து ரெண்டாவது இறை நீங்கள் சொல்.
ஆ ரெண்டாவது இறை. ஆமாம், மதியம் போடுவேன்.
ஆ சரி. ஆ. ஆ.
மற்றவங்க எல்லாம் சீனரை போட்டு அது இதுன்னு போடுவாங்க.
சரி.
நான் சீனியரை போட்டுலாம் போட மாட்டேன்.
ஆ, நீங்கள் ஃபஸ்ட்டு வீடியோவில் சொல்லும்போது நீங்கள் சீனி உரம் போட்டு யூஸ் பண்ணீங்கல்ல?
சீனியரை போட்டு போட்டேன், அப்போ கிடைச்சது, இப்போ கிடைக்கல.
ஆ.
அதுக்கு பதில் இந்த நான் அங்கே போய் வா வாங்குறதுக்கு இது கொஞ்சம் நமக்கு நல்லா தெரிஞ்சது. அதை விட இது நல்ல ரிசல்ட் இருந்தது.
ஓ சரி. நல்ல ரிசல்ட் இருக்குது.
ஆமாம், விலை வந்து இது ஆயிரத்தி அறநூறுவா வரும் ஒரு ஐம்பது கிலோ பேக்.
ஆ, விலை எப்படி இருக்குது? பேக்கு.
ம்.
ஆ, அது எவ்வளோ வந்துச்சு?
சீனியரை போட்டு ஒரு எண்ணூறுரூவா வரும் சாக்கு.
ஒரு சாக்கு.
ம்.
ம், சரி சரி. இப்போ அதை விட இது உங்களுக்கு பெட்டராக இருக்குது. அது கிடைக்கலன்னு இது யூஸ் பண்ணுறீங்க.
அதை விட அதை விட இது நல்ல தெளிவாக இருக்கும். நல்ல சரக்கு வந்து அதை சீனியரை போட்டு வயிறு நிறையும்.
தெளிவாக இருக்கும். ம். ம்.
இது நல்ல எயிட் வெயிட் க்ரோத் அதிகமாக இருக்கும்.
வெயிட், ஓ, க்ரோத் அதிகமாகுது. இது நம்ம ஒவ்வொரு இறைகளையும் நம்ம வந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் பார்த்துருவோம். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மணிக்கு இப்போ சொல்கிறீங்க, இந்த இறை வந்து நீங்கள் எவ்வளோ போடுன்னு சொல்கிறீங்க? இருபத்தஞ்சு கிலோவா?
ஆ இருபது கிலோ.
இருபது கிலோ ஒரு டைமுக்கு.
ஆ இருபது கிலோ, அஞ்சு கிலோ பருத்தி கொட்டை, பத்து கிலோ பீர் வேஸ்ட்
இது அஞ்சு கிலோ பருத்தி கொட்டை, பத்து கிலோ வேஸ்ட்டு. இதை வந்து மதிய டயத்து.
மதியம் போடுவேன்.
ஆ சரி. இது முடிச்சோன்னு என்ன செய்வீங்க?
இது முடிச்ச உடனே போட்டுருவேன். குட்டிக்கு வேற எதுவும் போட மாட்டேன்.
போட மாட்டீங்க. அடுத்து எப்போ?
ஆமாம், அப்படி கொஞ்சம் இடை இடைவெளி விட்டோம்னா மட்டும்தான் குட்டியோடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். புழுக்கு ஒன்று போல வரும்.
நல்லா. ஓ சரி.
ஆ அதனால உடம்புல உடம்போட சேரும்.
ஆ சேரும்.
ஓயாமல் எடை போட்டுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னம்னாலும் குட்டி சரியான முறையில் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் ஒரு குறிப்பிட்ட அளவு தானே நமக்கு அது இருக்கும், அதனால அதை பார்த்துக்கலாம்.
ம். ம் ஆமாம். ஆ சரி சரி சரி. இப்போ நீங்கள் ஒரு மணிக்கு அப்புறம் திரும்ப அடுத்த இறை எத்தனை மணிக்கு கொடுப்பீங்க கொடுக்குறது?
அடுத்து சாயங்காலம் ஆறு மணி ஆறு மணிக்கு தான் போடுவேன், நாற்று போடுவேன்.
ம் சரி. இது தண்ணி எது தண்ணி எத்தனை மணிக்கு வைப்பீங்க? மதியம் தண்ணி வைப்பீங்களா?
மதியம் இல்லை இல்லை ஏற்கனவே காலைல வச்ச தண்ணி தான், அதுக்கப்புறம் தண்ணி வைக்க மாட்டேன்.
தண்ணி வச்சது. சரி.
அடுத்து சாயங்காலம் தான், சாயங்காலம் சொல்கிறல அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு தண்ணி வைப்பேன்.
ம் ம் சரி.
தண்ணி வச்சுட்டு அடுத்து இறை போடுறதோட சரி, இறை போட்டு அவ்வளோதான், மொத்தத்துக்குமே கேட்டேன்.
ம் அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு இதே நீங்கள் காலையில் வச்ச அதே அளவு தண்ணி அதே மாதிரி தான் பண்ணுவீங்களா இல்லை வேறு எதுவும்?
ஆமாம், அதே அதே தண்ணி தான், அவ்வளோ தண்ணி.
அதே. ஓ ஆ தண்ணி வைக்கணும்.
ரெண்டு டைம் வச்சாலும் ரெண்டு டைம் நல்லா வைக்கணும் தண்ணி. ம்
ஆ இல்லை அதே அந்த நீங்கள் சேர்க்குறதெல்லாம் அந்த பீ பீர் மால்ட்டு சேர்க்குறது, பருத்தி விதை எல்லாமே அதே அளவு தான் சேர்க்குறீங்களா?
காலையில் இருபத்தஞ்சு கிலோ சொன்னோம்ல, அதே மாதிரி சாயங்காலம் இருபத்தஞ்சு கிலோ.
ஆ இருபத்தஞ்சி கிலோ.
ஆமாம்
ஓகே சரி. இது எல்லாம் சேர்த்து ஈவினிங் ஒரு அஞ்சரைக்கு வைக்கிறீங்க தண்ணியை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வச்சு முடிச்சோடனே திரும்ப காஞ்ச நாற்றுகளை போடுறீங்களா?
ஆ காஞ்சனாத்து, ஆமாம் காஞ்சனாத்தை போட்டு முடிச்சிடுவேன்.
அது ரெண்டு கட்டு, அது ரெண்டு கட்டு.
அதுக்கப்புறம் காஞ்சனாத்தை போட மாட்டேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நம்ம நான் சொன்னோம்ல இற துவரந்தூசி பருத்தி குட்டை மறுபடியும் அதே மாதிரி ஒரு பத்து கிலோ.
ம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ காலையில் எப்படி வச்சிங்களோ அதே மாதிரி.
ஆமாம், ப பத்து கிலோ பருத்தி கொட்டை எடுப்பேன், ஒரு பத்து கிலோ துவரந்தூசி, அப்புறம் பீர் வெஸ்ட்டு நைட்டுக்கு வந்து இருபது கிலோ பீர் வெஸ்ட்டு போடுவேன், கொஞ்சம் அதிகமாக.
ஆ ஆ ஆ அதிகமாக போடுவீங்க.
ஆமாம், ஏன்னா நைட்டு இறை வந்து கொஞ்சம் நல்லா போடணும்.
ம் எதனால அப்படி? ஓ சரி. ஆ
ஆமாம், அதுக்கப்புறம் வேறு எந்த எங்கள் லாங் டைம் அப்படிங்கிறதுனால ஆறு மணினா மறுநாள் காலைல ஆறு மணி பன்னெண்டு மணி நேரம் கேப் போகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா போட்டோம்னா போட்டு மொத்தத்துக்குமே க்ளோஸ் பண்ணிடுவேன்.
ஆ ஓ சரி. ஓ சரி. க்ளோஸ் பண்ணிடுறீங்க.
ஆமாம்
இதுதான் உங்களுடைய ஒரு நாளோட ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு முறை வந்து இதுதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எந்த மாற்றமும் கிடையாது.
இதில் எந்த மாற்றமும் நீங்கள் வைக்க மாட்டீங்க. இவ்வளவு உணவுகள் கொடுக்குறீங்க, இவ்வளவு அடர் தீவனம் கொடுக்குறீங்களா, உங்களுக்கு வந்து இதில் வந்து ம எவ இது உங்களுக்கு லாபகரமாக இருக்கா எப்படி?
ஆ லாபகரமாக இருக்கிறதுனால தான் நான் அதனால தான் உங்கள்கிட்ட சொன்னேன், பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் குட்டி எடுத்தோம்னா தான் அந்த மாதிரியான நமக்கு ஓரளவு.
ஆ ஆ
சின்ன குட்டி எடுத்தோம்னா அந்த அளவுக்கு இவ்வளோ இவ்வளோ ஏற போட வேண்டியது இருக்காது.
ஆ
ஆனால் வந்து நாள் கணக்கில் அதிகமாக வளர்க்க வேண்டியிருக்கும்.
மாதக்கணக்கில் வளர்க்கணும். ம்
ஆ மூணு மாதம் வளர்க்கும் போது அந்த கணக்கையும் இந்த கணக்கையும் பார்க்கும்போது எல்லாமே ஈக்குவலாக தான் வரும்.
எல்லாம் ஒன்று போல் வந்துடும், ஈக்குவலாக தான் வரும்.
ஆ அது மூணு மாதம் போடுவேன், அந்த அவ்வளோ இறை போடணும்.
ம் ம் சரி. ம்
இது நம்ம ஒரே மாதத்துல இறைய போட்டு டக்குன்னு நம்ம வித்துடலாம்.
வித்துடலாம்.
ஆ ஆ ஒன்றரை நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு ஆ அதுக்கு மேலே இறைய வந்து கறிக்கடைக்காரங்க வியாபாரியுமே நல்ல தெளிவு இருக்கிறத தான் பார்ப்பாங்க.
இது நீங்கள் வளர்க்குறதே ஒன்றரை மாதம் தான் அதிகபட்சம். ஆ அதோட த நீங்கள் வெளியே தள்ளிடுவீங்க. ஓ ஆ பார்ப்பாங்க.
தெளிவில்லாத வாங்கிட்டு போய் அவங்க என்ன செய்ய பொடிக்குட்டியாக இருக்குமாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவங்களுக்கு கடைக்கு ஏற்ற மணிக்கு அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகணும், நமக்கும் பத்தாயிரம் ரூபாய் பத்து ரூபா இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து கேட்பாங்க.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
சில பேர் ரொம்ப ஓசி கேட்க அடிதண்டமாக கேட்பாங்க.
ம் ஆ ஆ ஓ சரி.
அவங்களெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது இல்லை. சரி, வியாபாரினா அப்படி தான் இருப்பாங்க, அதனால நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது.
ஆமாம் ஆமாம். இப்போ நீங்கள் விற்பனை வந்து நீங்கள் வியாபாரிகளுக்கு தான் விற்கிறீங்களா இல்லை எப்படி? நீங்கள் உங்களுடைய விற்பனை வந்து எந்த முறையில் இருக்குது?
வியாபாரிகளுக்கு விற்கிறத விட ஏ நான் கறிக்கடைக்காரங்களுக்கு நமக்கு கொஞ்சம் பழக்கம் இருக்குது, அவங்களுக்கு டேரெக்டாக ஏற்றி விட்டுருவேன்.
ம் சரி. ஏற்றிருந்தீங்க.
ம்
ம் வியாபாரிகள் வந்து கொஞ்சம் ரேட்டு கம்மியாக பண்ணி கேட்பாங்க.
ஆமாம், அவங்க ஏன்ட்ட வாங்கிட்டு போய் வியாபாரி அதுக்கடுத்து அவங்க ஒரு லாபம் வச்சு கறிக்கடைக்காரங்களுக்கு ஏற்றும் போது அவங்களுக்கு வந்து நமக்கு ரெண்டு லாபம் ஆயிரும்.
ஆ ஆ ஆ
அதனால வந்து நம்ம டேரெக்டாக கறிக்கடைங்களுக்கு ஏற்றிட்டோம்னா ஒன்று நமக்கு லாப லாபகரமாக இருக்கணும், இல்லைன்னா கறிக்கடைக்காரங்களுக்கு லாபமாக இருக்கணும்.
அது நமக்கு ஒரே லாபமாக இருக்கணும்.
மற்றபடி வியாபாரினா ஊடையிலேருந்து எந்த இதுவுமே இல்லாமல் வியாபாரி அடிச்சுட்டு போயிருவாங்க.
அடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆ இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நீங்கள் அனுபவத்தில் திருத்திக்கிட்டது தானா இல்லை எப்படி?
ஆமாம், நான் ஆரம்பத்தில் தெரியும் போது எனக்கும் அந்த அளவுக்கு ரொம்ப இதில் அனுபவம்லாம் கிடையாது.
ம் ஆ
இந்த இந்த இறையெல்லாம் இவ்வளோ இவ்வளோ கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது.
சரி சரி. இதெல்லாம் நீங்கள் எப்படி கற்றுக்கிட்டீங்க?
நான் எனக்கு என்னுடைய ஃப்ரெண்ட்ஸு சொன்னதுனால நமக்கு தெரியும்.
ம்
நமக்கு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸு ஏற்கனவே ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ
அவங்க சொல்ல போய் தான் நமக்கு தெரியும்.
தெரியுது.
ஆ
இது நீங்கள் எத்தனை வருஷமா இந்த ஆடு வளர்ப்பை இப்போ ஈடுபட்டு இருக்கீங்க,
இப்போ ஒரு ஒரு எட்டு வருஷமா அந்த ஆடு வளர்ப்பு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
பார்த்துட்டு இருக்கீங்க?
ஆமா, ஆரம்பத்துல எனக்கு ஏகப்பட்ட இழப்புகள் இருக்கத்தான் செஞ்சது.
இப்போ நீங்கள் ஆ
ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபா கிட்ட எனக்கு ஆட்டுக்குட்டியே இழப்பீடு வந்துருச்சு, செத்து செத்து போச்சு.
வந்துச்சு. இதெல்லாம் எப்படி சமாளிச்சீங்க? இதுலேருந்து எப்படி மீண்டு வந்தீங்க? வந்தது
ஆஹ் இதுல இருந்து வந்ததுன்னா சரி ரைட்டு, தொழிலாம் அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ஓரளவு சரி பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ சரி சரி சரி.
தொழில்லாம் ஏற்ற இறக்கம் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அதை சரி பண்ணியாச்சு.
ஆ ஓ சரி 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 சரி. வந்து தண்ணி வைக்கிறது, அடர் தீவனம் வைக்கிறது, காஞ்ச தீவனம் போடுறது மட்டும் சொல்லியிருக்கீங்க. இதுக்கு பச்சை தீவனங்கள், பசுந்தீவனம் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்களா? எவ்வளோ கொடுப்பீங்க?
ஏற்கனவே பச்சை தீவனம் அவத்திக்குள்ளெல்லாம் கொடுத்தேன்.
சரி.
இப்போ வந்து அவத்தி அவத்தி அந்த இதுல வெயிட்டேஜ் இதுல நல்லா இருக்கும்.
ஓ சரி சரி.
இதுல வந்து வெயிட்டேஜ் வந்து காஞ்ச தீவனம் மாதிரி இருக்காது.
ஆ ஆ ஓ சரி.
பச்சை தீவனம் அவத்திக்குள்ள நல்லா தான் இருக்கும்.
ஆ
ஆனா காஞ்ச தீவனத்தை மாதிரி அதுக்கு அந்த அளவுக்கு வெயிட்டேஜ் இருக்காது, கறி திக்னஸ் இருக்காது.
ஆ ஓ சரி சரி சரி.
ம்
இது நீங்கள் சொல்கிறது புதுசாக இருக்குது.
ஆமா.
ஆ நீங்கள் வந்து அப்போ பசுந்தீவனமெல்லாம் இப்போ கொடுக்கறது இல்லை?
இப்போ இந்த உதாரணத்துக்கு இந்த பொடி குட்டி, சின்ன குட்டி இருக்கா, இந்த குட்டி நம்ம பச்சை தீவனம் போட்டோம் காட்டுல மேய்ச்சோம்னா இந்த குட்டி வந்து இவ்வளோ வளர்ப்புல இருக்காது.
ஆ ஆமாம். ஆ ஆ ஆ
அதே மாதிரி அவ்வளோ நம்ம நினைச்ச அது நாம் நான் வளர்க்குறதும் சரி இன்னொரு ஆள் வளர்க்குறதும் சரி பார்க்கறதுக்கு ஒன்று போல தான் இருக்கும்.
ஆ ஆ ஓ இடையில பசுந்தீவனம் போடும்போது திக்னஸ் இருக்காதுங்கிறீங்க.
ஆனா இடையில வித்தியாசம் வரும். ஆ திக்னஸ் இருக்காது.
ஆ காஞ்ச தீவனம் இருக்கும்போது திக்னஸ் இருக்குது.
ஆ திக்னஸ் இருக்கும்.
அப்போ நமக்கு அந்த பசுந்தீவனத்துக்கான செலவும் நமக்கு கம்மியாகுது.
ஆமா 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 ஆமா.
ம் நமக்கு
அதான் எல்லாரும் தொழுவுலையும் கறிக்கடைக்காரங்க ஒரே மாதிரி வந்து கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க.
அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஒரு மதிப்பு இருக்கு, மதிப்பீடு இருக்கு.
ஆ ஆ
அந்த அந்த மதிப்பு சில பேர் எடைக்கு வித்துருவாங்க.
ஆ ஆ ஆ
நானும் எடைக்கு கொடுப்பேன், எனக்கு கட்டுப்படியாச்சுன்னா கொடுப்பேன், இல்லை அப்படின்னா மதிப்பு கேட்டாங்கன்னா மதிப்பு கொடுத்துருவேன்.
ஆ ஓ சரி சரி சரி.
அதை எப்படி இருந்தாலும் கொடுத்துருவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ சரி சரி சரி.
ஆ
இப்போ நீங்கள் வந்து இப்போ பசுந்தீவனம் போடுறது இல்லை, அப்போ போடலை.
பசுந்தீவனம் போடலை, காஞ்ச தீவனம் தான்.
ம் நீங்கள் வளர்க்குறதே குறுகிய காலம்ங்கிறதுனால நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணுறது கிடையாது.
ஆமாம், காஞ்ச தீவனம் தான்.
அப்போ உங்களுக்கு பீர் மால்ட்டு, பீர் சக்கை, அந்த துவரந்தூசி, பருத்தி விதை இதெல்லாம் நீங்கள் ஒரே கடைகளில் எடுக்கிறீங்களா, இல்லை நீங்கள் எப்படி எடுத்து நீங்கள் வந்து ஆடு கொடுக்குறீங்க? கொடுக்குறது
இது நான் வெளியிடங்கள்ல இருந்து எடுக்கிறதா இருந்தாலும் என்கிட்ட அதை சம்மந்தமாக இல்லை. இந்த ஆடு வளர்க்குறதுனா என்கிட்ட அந்த கடை இருக்கு.
கடை வச்சிருக்கீங்க தனியாக?
ஆமாம், அந்த கடையில் வந்து நான் வெளியும் கொஞ்சம் சேல்ஸ் பண்ணிக்கிடுவேன்.
ஓ சரி.
எனக்கும் நானும் எனக்கு தேவையானதை எடுத்து போட்டுக்கிடுவேன்.
ஓ சரி சரி சரி. இப்போ வந்து இப்போ நீங்கள் இப்போ வெளியில் ஒரு வேளை வந்து இந்த மாதிரி ஆடு வளர்க்கணும்னு பார்த்துட்டு இருப்பாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை அவங்க வந்து பேக்கேஜாக வந்து மொத்தமாக எனக்கு இந்த பேக்கேஜை வந்து இப்போ காலை உணவுனா இதுதான் அப்படிங்கிற பேக்கேஜ் எனக்கு அனுப்பிவிடுங்கன்னு சொன்னால் உங்களால் அனுப்பிவிட முடியுமா?
ஆ பார்சல் சர்வீஸ் அனுப்பிச்சி விட்ருவோம், ஒன்றும் பிரச்சனை.
ஓ சரி சரி.
ஆனால் என்ன, நேரில் வந்து எடுத்தால் அவங்களுக்கு இங்கே உண்டான விலை இருக்கும்.
ம் ஆமாம்,
அது பார்சல் சர்வீஸ் போனால் அதுக்கு பார்சல் சர்வீஸ் உள்ள விலையை அவங்க தான் எடுத்துக்க, அவங்க தான் போட்டு எடுத்துக்கிடணும்.
அவங்க தான் போட்டு எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அப்படிங்கும்போது நூறுரூவா ஒரு பேக்கேஜுக்கு நூறுரூவா இரநூறுவா கூடிரும்.
இல்லை நிறையா விவசாயிகளுக்கு வந்து இந்த ஆடு வளர்க்குறவங்களுக்கு என்னன்னா என்ன மாதிரியான உணவு கொடுக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது, ஒரு விழிப்புணர்வு இருக்காது, அவங்க அனுபவம் இல்லாமல் இருப்பாங்க.
சரி, அதுக்கு மீறினா நம்ம அவங்ககிட்ட நமக்கு வேணா கான்டாக்ட் பண்ணி பேச்சுக்கு எடுத்து அவங்களுக்கு என்னென்ன தகவல் நம்ம சொல்ல
அவ இல்லை அது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு பேக்கேஜாக நீங்கள் மொத்தமாக சேர்த்து இப்படி அனுப்பி விடும்போது நீங்கள் ஒரு கேட்டலாக் மாதிரி போட்டு அனுப்பிடலாமான்னு கேட்குறேன்.
ம் கேட்லாக் போட்டு
எந்தெந்த உணவுகளுக்கு வந்து எவ்வளோ எவ்வளவு கொடுக்கணும், என்னென்ன உணவு எவ்வளோ எவ்வளோ சேர்க்கணும்னு
அப்படி நம்ம கேட்லாக் போட்டு அனுப்பணும்னாலும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியாது.
தெரியாது.
ஆமாம், இந்த ஒரு ஒரு குட்டி குறிப்பிட்ட ஐம்பது குட்டி தான் ஐம்பது குட்டிக்கு என்னன்னு சொல்லி நம்ம கேட்டு அதை ஒரு ரெண்டு மூ ரெண்டு மூணு முறை வளர்க்கணும்.
ம் ம் வளர்க்கணும்.
வளர்த்து இது இது இவ்வளோ இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எப்படி சாதாரணமெல்லாம் முதல்ல எடுத்த உடனே எல்லாம் நம்ம வந்து அந்த குட்டியில இவ்வளவு கொடுக்கணும் என்ன செய்யணும் என்னதான் கேட்டாலும் நமக்கு தெரியாது.
ஆ தெரியாது. ம்
நாமளே இவ்வளோ இவ்வளோ கொடுத்து இவ்வளோ இவ்வளோ அனுபவம் இருக்கும், அந்த அனுபவம் நமக்கு வரணும்.
ம் வரணும்,
வந்தால் மட்டும்தான் இந்த ஆட்டுக்குட்டியில வந்து சக்ஸஸ் ஆக முடியும்.
ஜெயிக்க முடியுங்கிறீங்க.
இல்லை அப்படின்னா சாதாரணமாக வந்து எல்லாரும் ஆடு வளர்க்காங்க நம்மளும் போய் வளர்த்து செவிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சோம்னா அது வந்து கஷ்டம்.
ம் கஷ்டம்.
நல்ல இதை பற்றியான தெளிவாக ஒரு புரிதல் இருக்கணும்.
ம்
அந்த புரிதல் இருக்கிறவங்க மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும்.
சக்ஸஸ் பண்ண முடியும்.
இல்லை அப்படின்னா வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் சரி சரி சரி. இப்போ நீங்கள் வந்து மா ஆடு எடுத்துட்டீங்க, எடுத்து உங்களுடைய உணவு முறைகள் எல்லாத்தையுமே நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கீங்க.
ம்
இதுக்கப்புறம் அந்த ஆடுகளுக்கு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் இருக்கும். இந்த நோய் தாக்குதலை வந்து நீங்கள் எப்படி சமாளிக்கிறீங்க, என்னென்ன தடுப்பு மருந்துகள்லாம் கொடுக்குறீங்க?
இது இது.